நம்ம தேவி இருந்துட்டு இப்போ சத்யா இன்னும் வேலையை முடிச்சா இல்லையானே தெரியலையே, அது மட்டும் இல்லாமல் இந்த டைமுக்கு ஃபோன் பண்ணுவா, இன்னமும் ஏன் வந்து ஃபோன் பண்ணாமல் இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம சத்யாவோட ஃபோனுக்கு வந்து போயின்னா தேவி ஃபோன் பண்ண ஆரம்பிச்சாங்க. உண்மையிலேயே வந்து போயின்னா அந்த இடத்துல இப்படி ஒரு மெடிக்கல் மிராக்கல் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா நம்ம அபி தான் வந்து போயின்னா அந்த கிஃப்ட்டை பிரித்து பார்த்து அதில் இருக்க மொபைல் நம்பர் நம்ம தேவியோட நம்பருக்கு கால் பண்ணி பேச வேண்டியதாக இருந்துச்சு. ஆனால் அந்த ஒரு விஷயம் நடக்கலை. ஆனால் இப்போது நம்ம தேவியை வந்து போயின்னா சத்யாவோட ஃபோனுக்கு ஃபோன் பண்ணும்போது எதாச்சும் வந்து போயின்னா அங்கே வர நம்ம அபி வந்து போயின்னா ஃபோனில் தேவி வந்து கால் பண்ணுறதை பார்த்த உடனே சரியான அதிர்ச்சி. அந்த ஃபோனை எடுத்து வந்து போயின்னா அட்டன் பண்ணி காதல் வைக்கும்போது சத்யா எங்கே இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க, நீ எல்லா வேலையும் முடிச்சியா இல்லையா, என்னாச்சு அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து போயின்னா தேவி கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம அபி இருந்துட்டு தேவி நீ இன்னும் உயிரோடு இருக்கியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர அதிர்ச்சியோடு வந்து போயின்னா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அபிமன்யும் நீங்களா பேசுறது அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம இவங்க தேவியும் வந்து போயின்னா இப்போ எல்லாத்தையுமே சொல்ல போறாங்க. இப்போ நம்ம அபி வந்து போயின்னா அந்த ஃபோனை பார்த்துட்டு சைலண்டாக இருப்பாரா இல்லை அட்டன் பண்ணி பேசினா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னு.